ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ரிங்கு எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் இருந்ததுங்க. ரெண்டு ரிங் வச்சுருந்தேன். ஒன்றை என் பிள்ளைங்க விளையாண்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இது இந்த கிரில் சிக்கன்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, நெருப்பில் வாட்டி, அதை மாதிரி இது ஸ்டவ் மேலே வச்சு செய்கிறதுக்காக உள்ளதுங்க. இதோட பர்பஸே நான் இப்போ தாங்க கண்டுபிடிச்சேன். சரி, எதுக்குமே நம்ம யூஸ் பண்ணலை, இதுக்காவது யூஸ் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு சார்கோல் கறி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு இப்படி தான் நான் தூபம் போடுவேங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நெருப்பு உண்டாயிடும் தக தகன்னு. அதில் நம்ம இது வந்து வெண்கடுகு, இதை சாம்பிராணியில் கலந்து நம்ம போடணும். அப்படி போடக்குள்ளே நல்லா படபடன்னு வெடிக்கும். அதில் நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. அதை தேவலோக கடுகுன்னு சொல்லுவாங்கங்க. கொட்டாங்குச்சி வச்சும் நம்ம தூபம் போடலாம். ஆனால் அதை மாதிரி செய்யக்கூடாது. கொட்டாங்குச்சி எதுக்காக நம்ம தூபம் போடுவோம்னா, கொட்டாங்குச்சியை வச்சு கெட்ட விஷயங்கள் செய்யக்குள்ள தான், அதாவது காரியங்கள் செய்யக்குள்ள தான் அதை வச்சு தூபம் போடுவோம். அதனால தான் அதை நம்ம வீட்டில் செய்யக்குள்ள கொட்டாங்குச்சி வச்சு போடக்கூடாதுன்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. நம்ம எப்போதுமே தூபம் போடுறதுக்கு சார்கோல் வச்சு போடலாம். இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் வந்துட்டு, ஆனால் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு சிறந்தது எதுனாக்கா அந்த சார்கோல் வச்சு நெருப்பு உண்டாக்கி நம்ம தூபம் போடுறது தாங்க. வீடு எப்போதுமே கம கமன்னு வாசனையாக இருக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்குவாங்க. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதில் ஏதாவது விஷயங்கள் என்னோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்கிறதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.